Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். இந்த புதிய நாள் காலை வேளையிலே ஒரு புதிய வார்த்தையை உங்களுக்கு சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் மூன்றாம் அதிகாரத்துல 6ஆம் வசனம் இவ்வாறு சொல்லுகிறது. 3:6. அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன், நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நீ எழுந்து நடவென்று சொல்லி அவன் கையை பிடித்து தூக்கி விட்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அவன் எழுந்து குதித்து நடந்தான் என்று சொல்லி இந்த வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. வெள்ளியும் பொன்னும் எங்களிடத்தில் இல்லை, எங்களிடத்தில் உள்ளதை உனக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லி நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் எழும்பி நட. பாருங்க, பரிசுத்த ஆவி ஊற்றப்பட்ட பின்பு, ஜனங்கள் மனம் திரும்பின பின்பு, 3000 பேர் ரட்சிக்கப்பட்ட பின்பு ஜனங்கள் எல்லாம் போக ஆரம்பிச்சாங்க. அங்க இங்கன்னு போக ஆரம்பிச்சாங்க. ஒவ்வொரு இடங்களா போய் வசனங்களை சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஜனத்தொகை பெருக ஆரம்பித்தது. கிறிஸ்தவர்களுடைய எண்ணிக்கை பெருக ஆரம்பித்தது. கர்த்தரை பின்பற்றுள்ள விசுவாசிகளின் கூட்டம் அதிகமாய், அங்க என்ன சொல்ற, விசுவாசிகள் சொல்ல விட சீஷர்களின் தொகை பெருக தொடங்க. அன்னைக்கு சீஷர் எல்லாம் சீஷராக்கிறதா, மேக் டிசைபிள். ஏன்னா ஆண்டவர் அப்படியே சொன்னார், மேக் டிசைபிள். அவர் தொகை பெருகிட்டே இருக்கும் பொழுது அங்கே நாட்கள்ல பாருங்க, ஆலயத்துல ஒரு ஆலயம், அந்த ஆலயத்துல வந்து அலங்கார வாசல்ங்கிற வாசல் பக்கத்துல ஒரு மனுஷனை, பிறவியிலே சப்பானியான மனுஷனை கொண்டு உட்கார வைப்பாங்க. அவன் வந்து எல்லாம் போறவங்க வரவங்க எல்லாம் பிச்சை எடுப்பான். அப்புறம் எடுத்துட்டு முடிஞ்சோன்னா தூக்கிட்டு போயிடுவாங்க. அவனை வச்சு என்ன செய்தாங்க, சம்பாத்தியம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இப்படி போகும்போது ஒரு நாள் இவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றவர்கள், அதை பத்தி சொல்றவங்க பேதுரு யோவானும் என்று அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. பேதுரு யோவானும் அவங்க உள்ள போகும்போது பிச்சை கேட்கும்படி அவன்கிட்ட கேட்டான். அவன்கிட்ட பாருங்க, அவன் உற்று நோக்கின ஏதாவது கிடைக்குமான்னு பார்க்கும்போதுதான் பார்த்த உடனே அந்த இவர் பார்க்கிறார், பேதுரு பார்த்து அவன் சொல்ற பேசுறாரு, பார்த்த உடனே ரொம்ப முடவனா இருக்கிறானே, எப்ப பார்த்தாலும் பிச்சை பேசிட்டு இருக்கான், எத்தனை வருஷம் கேட்டான்னு தெரியல. ஆனால் அங்க ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கு, வெள்ளியும் பொன்னும் எங்களிடத்தில் இல்லை. நீ எங்கிட்ட பொண்ணு வெள்ளியோ காசு எதிர்பார்த்திருக்கலாம், அது எங்கள்கிட்ட கிடையாது. ஆனா என்னிடத்துல ஒண்ணு இருக்குது, அதை நான் உனக்கு தருகிறேன் என்று சொன்னான். என்னது அப்படின்னு புதுசா அவனை நோக்கி பார்க்கும் பொழுது என்ன செய்தா தெரியுமா? நசரேயனாகிய இயேசுவின் நாமத்துல எழுந்து நட என்று சொல்லி கையை தூக்கி விட்டான். பாத்தீங்களா? இத்தனை வருஷம் அவர்கள் நடக்க முடியல, பொழைப்புக்கு வழி இல்லைன்னு தான் உட்கார வச்சிருக்காங்க. ஆனால் ஆண்டவர் பாருங்க இங்க என்ன செய்தாரு, இந்த பேதுரு யோவானை கொண்டு ஒரு பெரிய அதிசயம் பாருங்க. இவங்க போற இடமெல்லாம் அதிசயம். இவங்க நடந்து போகும்போதெல்லாம் அங்க என்ன செய்வாங்களா, மக்களை படுக்க வச்சிருவாங்க, உட்கார வச்சிருவாங்க, நிழல் பட்டா போதும்னு உட்கார வச்சிருக்காங்க. அப்படியெல்லாம் குணமாக்கி இருக்காங்க. அந்த முதல் நூற்றாண்டுல ஆவியானவர் இறக்கப்பட்ட பொழுது, சபை ஆரம்பிக்கப்பட்ட பொழுது, விசுவாசி எல்லாம் ஒருமித்து இருந்த பொழுது அப்படிப்பட்ட காரியங்கள் நடந்து கொண்டு இருந்தது. இங்கே பார்க்கும்போது பிறவிலேயே சப்பானி, இந்த பிறவி சப்பானியை குணமாக்க யாராலும் முடியாது.
பிறவி குருடனையும் சுகமாக்க முடியாது. ஏதோ பாதியில சுகம் வந்துட்டு பாதியில போனா பரவாயில்ல, நல்லா இருந்தா திடீர்னு கால் வழங்காம போயிடுச்சு, சரி பண்றதுக்கு மருந்து கொடுக்கலாம். ஆனால் இங்கே மருந்து கொடுத்து சரி பண்ண முடியாத சூழ்நிலை. அவன் பிச்சை எடுத்துக் கொண்டிருக்க நிலைமையில கர்த்தருடைய வல்லமை அங்கே கிரியை செய்ய ஆரம்பித்தது. எல்லா சீசர்களும் எல்லா விசுவாசிகளும் அற்புத அடையாளங்களை செய்ய ஆரம்பித்தார்கள். அதனாலதான் அந்த முதல் நூற்றாண்டிலே சபை வேக வேகமாய் பரவியது. அருமையானவர்களே, இந்த காலை வேளையில நம்ம எதையோ கிடைச்சா போதும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் அதை காட்டிலும் மேன்மையான காரியம். அவன் சொல்றான், வெள்ளியும் பொன்னும் எங்களிடத்தில் இல்லை, உங்களுக்கு நான் இப்ப பிச்சை கொடுத்தா அது முடிஞ்சு போயிடும், மறுபடியும் செலவழிச்சிட்டு மறுபடியும் அதான் பண்ணுவேன். ஆனா நான் ஒண்ணு செய்யறேன், நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே எழுந்து நட என்று சொல்லி அவனது வலது கையை பிடித்து தூக்கி விட்டான். உடனே அவன் பெலன் கொண்டு எழுந்து நடந்தான் என்று சொல்லி பின்னால் வசனங்களை சொல்லப்பட்டிருக்கு. அப்படியானால் முடக்கப்பட்ட நிலைமை மாறும். அவருடைய வல்லமை வரும்போது ஒரு பெரிய விடுதலை உண்டாகும். பாருங்க, இவர் நினைச்சிருந்தா ஏதோ பிச்சை போட்டு போயிருக்கலாம், ஆனா அப்படி போகல. ஏன்னா அதை காட்டிலும் மேன்மையான ஒரு காரியம் இந்த யோவானிடத்திலும் பேதுருவிடத்தில் இருப்பதை ஜனங்கள் பாரு. இதெல்லாம் ஜனங்கள் பார்க்கிறாங்க. ஒரு வல்லமை புறப்பட்டு வருகிறதை பார்க்கிறாங்க, ஒரு விடுதலை உண்டாகிறதை பார்க்கிறாங்க. இன்றைக்கு அதே போலதான் முதல் நூற்றாண்டு நடந்த அதே அதிசயங்கள் அற்புதங்களையும் இந்த கடைசி நூற்றாண்டுல தேவனுடைய வருகைக்கு முன்பாக கர்த்தர் செய்வேன் என்று சொல்லி இருக்கிறார். மாமிசமான யாவர் மேலும் ஆவியை ஊற்றின பின்பு பாருங்க என்ன செய்வார்? அந்த காரியத்தை செய்வார். முன்மாரி அன்றைக்கு 2000 வருஷம் முன்ன ஊற்றப்பட்டது, பின்மாரி 2000 வருஷத்துக்கு பின்மாரி ஊற்றப்படும். இந்த பின்மாரி ஊற்றப்பட்ட உடனே சபை பரிசுத்தமாகி சபை தயாராகி அவருடைய வருகைக்கு ஆயத்தப்படும். அந்த நாட்களிலும் கூட இப்படிப்பட்ட அதிசயங்களும் அற்புதங்களும் நடக்கும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கும் அருமையான பிள்ளைகளே, பேதுருவும் யோவானும் பண்ண அதே அதிசயத்தை இன்றைக்கு நாம் பண்ணும்படி கர்த்தர் வைத்திருக்கிறார். சபையை அதுக்கென்று ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். சபை அதற்கென்று இன்னைக்கு ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த ஒரு மனமும் அந்த உற்சாகமும் அந்த ஆண்டவருக்காக வைராக்கியம் இருக்குமானால் கர்த்தர் இன்னைக்கு நம்மையும் உபயோகப்படுத்த முடியும். எழுந்து நடந்தான். வசனம் சொல்லுது, கீழே உள்ள வசனங்களை படிச்சு பார்க்கும் போது ஜனங்கள் எல்லாம் பயங்கரமா ஆச்சரியப்படுற அளவுக்கு, ஒரு மனிதன் பல வருஷமாய் நடக்க முடியாதவனை நடக்க வைத்தது தேவ வல்லமை. இது யாரு? இயேசு பண்ணாரு. யார் மூலமா பண்ணாரு? அந்த பேதுரு மூலமா, யோவான் மூலமா ஆண்டவர் பண்ணாரு. அதான் வசனம் சொல்லுகிறது, அவன் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே. நான் பண்ணல, என்னுடைய நாம, நான் என்னால முடியாது, அவருடைய நாமத்தினால் நடக்கும். அதான் யார் சொன்னார், என் நாமத்தை நீ பிசாசு துரத்துவீங்க, அற்புதம் செய்வீங்க, அதிசயங்களை பண்ணுவேன் ஏற்கனவே சொன்னதை கர்த்தர் நிறைவேற்றினார் முதல் நூற்றாண்டுல. அதுதான் இந்த 3ஆம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். இந்த நாட்கள் அருமையான அதே அனுபவத்தை இந்த நாட்களிலும் கொடுக்க வல்லமுள்ளவர் அதே ஆண்டவர், அதே ஆவியானவர், அதே காரியங்களை இன்றைக்கு கிரியை செய்து கொண்டுதான் இருக்கிறார். அநேக இடங்கள் அற்புதம் நடந்து கொண்டு, யார் விசுவாசிகள் நடக்க அடையாளங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. நாட்களை கர்த்தர் நம்மை உபயோகப்படுத்த விரும்புறீங்களா? உங்களை உபயோகப்படுத்தணும்னு கர்த்தர் விரும்புறாரு. நீங்க ஆசைப்படுறீங்களா? அதுக்கு நீங்க ஒப்பு கொடுக்க விரும்புறீர்கள் என்றால் இன்றைக்கு ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே என்னை உபயோகப்படுத்தும். இதே பேதுரு யோவானை கொண்டு கர்த்தர் மகிமையான காரியங்களை, அற்புத அடையாளங்களையும், மரித்தோரை உயிரோடு எழுப்பது, குஷ்டரோகிகளை நோயை குணமாக்குறது, பெரிய பெரிய நோய் காரியங்களை தான் கர்த்தர் செஞ்சார். இந்த நாட்களிலே அதைத்தான் நம் மூலமா செய்ய விரும்புகிறார். நீங்க ஒப்பு கொடுக்குறீங்களா? இந்த காலை வேளையிலே ஆண்டவருக்கான எதாவது செய்யணும்னு நினைச்சீங்கன்னா கர்த்தருக்கு ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை கொண்டு பக்கத்து வீட்டுல பிரச்சனை இருக்கா, நீங்க போய் ஜெபம் பண்ணா சரியாகும். பக்கத்து வீட்டுல கஷ்டமா, நீ போய் சரி பண்ண ஜெபம் பண்ணா சரியாகும். பக்கத்து வீட்டுல படுத்த படுக்கையா, நீ ஜெபம் பண்ணி எழுப்புவீர்கள். தேவன் அப்படிப்பட்ட காரியங்களை இந்த கடைசி நாட்களை செய்கிறார், உங்களை கொண்டு செய்வார். ஒப்பு கொடுக்குறீங்களா? உங்களுக்கான ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவர், இந்த கால வேளையில உம்முடைய வல்லமை வெளிப்படுவதாக, உம்முடைய மகிமை வெளிப்படுவதாக, ஒரு அதிசயம் நடக்கும்படி இந்த காலை வேளையில ஒப்பு கொடுக்கிறேன். வாலாக்காமல் தலையாக்கும்படியாக ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாட்களில் உள்ள வசனங்கள் ஆண்டவரே, சப்பானியை உயிரோடு அவனை கால்கள் கரங்களிலே ஆண்டவரே நாடி நரம்புகளிலே வல்லமையை கொடுத்து எழும்ப வைத்த தேவன் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் எழும்பி நட என்று சொன்ன நடந்தது. இன்றைக்கும் இதே அற்புதங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையை செய்யுங்க, பிள்ளைகளை கொண்டு செய்யுங்க, குடும்பத்திலே செய்யுங்க, நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இந்த கடைசி நாட்களில் அந்த பின்மாரி மழை ஊற்றப்படும்படி செபித்து ஒப்பு கொடுங்க. நாமத்தை மகிமைப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க, பாதுகாத்து இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதா. ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அது நடந்தது பாருங்க. அந்த வெள்ளி பொண்ணு இல்ல, இருக்கிறதை கொடுத்தது. இன்றைக்கு நம்மகிட்ட பணம் காசு கொடுக்க இல்ல, ஜெபம் பண்ணி பாருங்க, ஒரு அற்புதம் உங்களை கொண்டு செய்வார். இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமா சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.